ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைக்காய் சிக்கன் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஆயில், சோம்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு கட் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கிக்கிங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாலு பழுத்த தக்காளி நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வாழைக்காவை இந்த சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கறி மசாலா தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ அரை எலுமிச்சப்பழம் பிழிஞ்சு விட்டுறலாம். சுவையான வாழைக்காய் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை நிறைய சேர்த்து இறக்கிற வேண்டியதான். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.